அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் க வினோத்குமார். இன்றைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன டாப்பிக்கில் நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு சொத்து நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா அதில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் நம்ம அதில் பார்க்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டங்களில் ஒரு சொத்து வாங்குறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு லட்சியமாக நிறைய பேருக்கு இருக்குது, மிகப்பெரிய ஒரு கனவாக இருக்குது. பல பெரிய ஒரு சேமிப்புகளுக்கு அப்புறம், ஒரு பெரிய போராட்டங்களுக்கு அப்புறம் ஒரு சொத்தை அவங்க வாங்க வேண்டியதாக இருக்குது ஒரு நடுத்தர மக்களுக்கு. அப்படி கனவோடு வாங்குற அந்த சொத்து சரியான சொத்தாக இருக்கா அப்படின்றத பல கட்டங்களிலே ஆய்வு செய்து அதை நாம் வாங்க வேண்டிய கட்டாயத்திற்கு உட்பட்டப்பட்டிருக்கிறோம். ஒரு சொத்தை நம்ம வாங்குறோம் அப்படின்னா முதன்மையாக என்னென்ன விஷயங்களை நம்ம பார்க்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஒரு சொத்தை நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னா அந்த சொத்தை நேரடியாக சென்று ஒரு முறை பார்க்கறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த சொத்து எந்த ஊரில் அமைஞ்சிருக்கு, எந்த மாவட்டம், அது ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அந்த சொத்தினுடைய உரிமையாளரை பார்த்து அந்த நிலத்தையும் அல்லது அந்த சொத்தையும் பார்த்து நீங்கள் முடிவு பண்ணுறது முதற்கட்டமாக நீங்கள் எடுக்க வேண்டிய விஷயம். அதற்கு அடுத்தபடியாக அந்த சொத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதை நீங்கள் வாங்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுற பட்சத்தில் அந்த சொத்து தொடர்பான எல்லா ஆவணங்களையும் விற்பவரிடமிருந்து ஒரு பிரதி கேட்டு பெற்றுக்கொள்வது நல்லது. அந்த பெற்றுக்கொண்ட பிரதியை நீங்கள் சரியாக அதை ஆய்வு செய்வதற்கு ஒரு நல்ல தேர்ச்சி பெற்ற வழக்கறிஞரிடம் அந்த சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் அனைத்தையும் கொடுக்க வேண்டும். அந்த சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் என்பது அந்த சொத்து தொடர்பான தாய் பத்திரங்கள், அது தொடர்பான அனைத்து பத்திரங்கள், லிங்க் டாக்குமெண்ட்ஸ், அது தொடர்புடைய ஆவணங்கள், பட்டா, சிட்டா, அடங்கல், எஃப்எம்டி, ஒருவேளை அப்ரூவ் செய்யப்பட்ட லேண்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கான பேப்பர்ஸு, அதுக்கான லேஅவுட்ஸ் காப்பி, அந்த லேண்டு அப்ரூவ்டா அன்அப்ரூவ்டா அது சம்பந்தமான அனைத்து டாக்குமெண்ட்ஸு, இது எல்லா டாக்குமெண்ட்ஸு, பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கனெக்ட் கலெக்ட் பண்ணி அதை நீங்கள் அந்த வழக்கறிஞரிடம் கொடுத்து அதை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். அவர் என்ன செய்வார் அப்படின்னா அந்த பத்திரங்களை எல்லாம் கரெக்டாக ஒவ்வொரு பத்திரங்களாக வாசித்து பார்த்து அதில் உள்ள சங்கதிகளை எல்லாம் அவர் லீகலாக கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவார். ஒவ்வொரு ட்ரேசிங் டாக்குமெண்ட்ஸாக பார்த்து கரெக்டாக அந்த டாக்குமெண்ட்ஸ் கைமாறி வந்திருக்குதா, சரியான அளவுகள் தொடர்ந்து ஒவ்வொரு கன்சிடரேஷன் நடக்கும்போதும், ஒவ்வொரு சேல் டீட் நடக்கும் போதும், ஒவ்வொரு பத்திரங்கள் பதிவு செய்யப்படும் போதும் சரியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா, எந்த கிராமத்தில் அந்த எந்த இடத்துல எந்த ஊரில் அந்த லேண்ட் வருது, அந்த சொத்து வருது, எந்த மாவட்டத்தில் வருது, எந்த சர்வே நம்பரில் வருது, அதோடைய எக்ஸ்டெண்ட் எவ்வளோ, அதோடைய சர்வே நம்பர் எதில் ஃபால்ஸ் ஆகுது, நான்கு பக்க அளவுகள் என்ன, விஸ்திரானம் என்ன, அதாவது பரப்பளவு என்ன, இப்படி பல்வேறு கட்டங்களிலே அந்த பத்திரங்களை ஆய்வு செய்வார். தொடர்ந்து எல்லா டிரான்சாக்ஷன் நடக்கிற பத்திரங்கள்லையும் சரியான முறையிலே அந்த பத்திரப்பதிவு நடைபெற்றிருக்குமானால் ஒவ்வொரு ட்ரேசிங் வைஸ் பார்ப்பார். சரியான நபர்களிடமிருந்து கைமாறி இருக்கிறதா அப்படின்னு பார்ப்பார். சரியான அப்ரூவல் பெறப்பட்டு இருக்கிறதான்னு பார்ப்பார். கரண்ட் ஓனர் பேர்ல பட்டா இருக்கா, இல்லை ப்ரீவியஸ் ஓனர் பேர்ல பட்டா இருக்கா, அந்த சொத்துக்கான பட்டா என்ன விதமா இருக்குன்றதை செக் பண்ணுவார். இது ஒவ்வொரு விதமா எல்லாத்தையுமே செக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஈஸி செக் பண்ணணும். இது சரியான முறையில பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா, அந்த பதிவு சம்பந்தப்பட்ட தகவல்கள் ஈஸியில சரியா இருக்கிறதா, பத்திரங்களை சரியா இருக்கிறதான்னு சொல்லிட்டு ரெண்டையும் ஆண்டு கணக்கில் அதை ஒரு ஆராய்ச்சிக்கு உட்படுத்த வேண்டும். அப்படி ஒவ்வொன்றுத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு சரியா இருக்கிற பட்சத்தில் தாய் பத்திரங்கள் சரியா இருக்குது, ஈசி வைஸ் சரியா இருக்குது, பத்திரப்பதிவுல பதிவு செய்யப்படும் போது எல்லா அளவுகள் மற்ற விஷயங்கள் எல்லாமே சரியா இருக்கு அப்படின்ற இருக்கிற பட்சத்துல அவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா இருக்கு, இந்த ப்ராப்பர்ட்டி நீங்க வாங்கலாம், இது வாங்கக்கூடிய தகுதியான ப்ராப்பர்ட்டி தான், இதுல தடை உத்தரவு எதுவும் கிடையாது, தடைமனு எதுவும் கிடையாது, இது வந்து தெளிவான பத்திரமா இருக்குது, இதை வாங்குறதுக்கு எல்லா சூழ்நிலைகளும் சாதகமா இருக்குது, எல்லா லீகலா எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டா இருக்கு, இதை நீங்க தாராளமா வாங்கலாம்னு சொல்லிட்டு அந்த வழக்கறிஞர்களுக்கு ஆலோசனை கொடுக்கும்போது அந்த பத்திரத்தை நீங்க வாங்கி கொண்டு அதற்கு அடுத்தபடியாக அந்த பத்திரத்தை பதிவு செய்வதற்கான காரியங்களில் நீங்கள் இறங்கலாம். இப்படி ஒரு தேர்ச்சி பெற்ற வழக்கறிஞரிடம் கொடுத்து ஆலோசனைகளை பெற்ற பிறகு பத்திர பதிவு தொடர்பான விஷயங்களில் நீங்கள் ஈடுபடலாம். இதெல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு தான் நம்ம அந்த பத்திரத்தை பதிவு செய்வதற்கான முயற்சிகளிலே நாம் எடுக்க வேண்டும். இது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக ஆராய்ந்து செய்யும் போது மட்டுமே இந்த டாக்குமெண்ட்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இந்த சொத்து தொடர்பான ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம் நிவர்த்தி செய்ய முடியும். எந்த ஒரு பிரச்சனைகள் நமக்கு ஏற்படாதவாறு தடுக்க முடியும். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.